மனசு கரெக்டாக இல்லைன்னா அறுகுணம் சரி வராது.
ம். வந்து. ஓ!
அது காரணம் சொர்ணம் கொடுக்க முடியாது. அது இவங்க கொண்டு போகும்போது ஏதோ ஒன்று ஆச்சுச்சுன்னா விடிய காலம் நான் 4 மணிக்கு வரைக்கும் இந்த காலேஜ் முன்னாடி அப்படியே இருந்தா எங்கே போயிருச்சு அவரு அது தெரியாது.
புடி
இங்கேருந்து போயிருச்சு. சரி, சைடில் எல்லாம் போய் பார்த்தா மாதிரி அது இந்த மருந்தும் வாங்கி இது மேலே ஹாஸ்பிட்டலில் ஏறும்போது நான் பின்னாடி போய் எவ்வளோ சிரமப்பட்டு மேலே ஏறி போகும்போது ஒரு ஆள் அந்த மாதிரி மூக்கில் டியூப்பை போட்டு கையில் டியூப்பை போட்டு இப்படி படுத்திருக்கா.
ஆஸ்பத்திரிக்குள்ள. ம். ம்.
அப்போ சிஸ்டர் வைகிறா, ஏன் இது உங்கள் இஷ்டத்துக்காக இங்கே மருந்து கொடுக்கணும், ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் தானே பதில் சொல்லணும், ஏன் 6 மணிக்கு வர வேண்டியது, 6:30க்கு வர வேண்டியது, இப்போ வந்து இருக்க 7:30 ஆச்சு, 1 மணி நேரம் ஆயிடுச்சு இல்லை, ஏதோ ஒன்று ஆச்சுன்னா 6 7 பேர் சொல்லுவா திட்டுறது.
ம். ம். அப்படின்னு பேசுறா.
சரி, பில்ல வந்துருச்சு. வெளியில் வரும்போது நான் நினச்சேன், சரி இந்த மாதிரி ஆட்காருக்கு நான் உபகாரம் பண்ணலைன்னா அப்படி இருக்குது.
இதை சந்தேகிச்சுட்டுமே.
சரி, இன்னைக்கு போகிறது எதா இருந்தாலும் அவருக்கு தான் மொத்தமாக அது எந்த இடம் கொடுத்துட்றது அப்படின்னு நினச்சேன்.
ம். அந்த பொண்ணுக்கு குடுத்துறது. ம்.
அவங்களுடைய டைம் அந்த மாதிரி.
ம்.
நான் எந்த இடத்துல போனாலும் சரி ஃபெயிலியர்.
ம்.
இந்த மனசு கரெக்டாக இல்லைன்னா அந்த நம்ம அறுகுணம் சரி வராது.
ம். தடுமாற்றம் வந்து. ஓ!
அது காரணம் என்ன, அறுகுணம் சரி வராது. அறுகுணம் சரி வராதுன்னு நாம் நினச்சி பார்த்தா மனசு நிற்காது.
சரி.
அதனால பல பேர் இடத்துல போகிற எல்லாமே ஃபெயிலியர்.
ஓஹோ! அப்படி என்ன ஃபெயிலியர் ஆச்சு?
ஏற முடிகிறதில்லை. ஏன்னா அது ஏதோ ஒன்று நடக்குது.
ஏறுனா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தடங்கல். ஓஹோ!
அது நம்ம மனசு கோளாறாக இருந்துச்சுன்னா கரெக்ட் வராது.
ஓஹோ!
அந்த மாதிரி அப்போ நான் நினச்சேன், சரி இன்றைக்கி இப்படி போட்டு அடுத்த நாள் பார்க்கலாம். என்கிட்ட செலவுக்கும் காசு இல்லை. ஆனால் லோட்டில் தெரிஞ்சதுனால
தெரிஞ்ச லாட்ஜுங்கிறதுனால பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை. அன்ற நாளில் தங்கினாலும் பிரச்சனை இல்லை. நம்ம செலவுக்கும் காசு வேணும், அது வேற ஒரு பிரச்சனை.
வேணும்.
அடுத்த நாள் ஆச்சு.
ம்.
இந்த பெண்ணை பார்க்கவும் இல்லை, எதுவும் இல்லை, அன்னைக்கும் நடக்கலை.
ம்.
மூணாவது நாள் கரெக்டாக நடந்துருச்சு.
ம். ம்.
கொஞ்சம் நகை, ஒரு 6000 ரூபா, ஒரு வாட்சு, 2 வளா, 2 இது ரிங்கு, ஒரு மாலை எல்லாம் கிடச்சிருச்சு.
ம். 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 வளையம். ஆ. ம். ம்.
அப்போ நான் நினச்சேன், சொர்ணம் கொடுக்க முடியாது.
சொர்ணம் குடுத்தா என்ன ஆகும்?
இவங்க ஏன்னா அது இவங்க கொண்டு போகும்போது ஏதோ ஒன்று ஆச்சுச்சுன்னா பிடிச்சிட்டு அவங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம்.
புடிச்சிருச்சுன்னா, எனக்கு உங்களுக்கு கஷ்டம்.
அதனால கேஷ் மொத்தம் வெறும் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி சீக்கிரத்தில் விடிய காலம் நான் 4 மணிக்கு வரைக்கும் இந்த மெடிக்கல் காலேஜுக்கு முன்னாடி அப்படியே இருந்தால் 4 மணிக்கு மேலே தான் மேலே போது அந்த இடத்துல வேற ஆள் படுத்திருக்கார்.
ம். அந்த நகையெல்லாம். ம். ம். ம்.
அடுத்து பக்கத்தில் அது நாம் பண்ணிடுச்சு.
இல்ல, அந்த நகையை விற்று பணம் பண்ணிட்டீங்களா? பண்ண அதுக்கப்புறம் பண்ணீங்களா?
அப்போவே அப்போ ஆள் இருக்காங்க, போய் சொன்னால் போதும், அப்போ ஆள் வந்துடுவான்.
அப்போவே பண்ணி ம். ம். நகையை வாங்கிட்டு பணத்தை கொடுத்துருவாங்க.
அப்படியே லோட்டிலே வாங்கிடுவோம்.
சரி, சரி.
ஆனால் அது வந்து அந்த தங்க கச்சோடத்தை பற்றி இன்னொரு டைம் சொல்கிறேன்.
சரி.
ஏன்னா வாரி இப்படி வைக்கிறது, இது இவ்வளோ ரூபா, இது இவ்வளோ ரூபா, அப்படிதான்.
ம். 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 ஓஹோ!
அது என்னுடைய கைச்சுட்டத்தில் தான் அது போகுது.
சரி, சரி.
പിന്നെ இது
இந்த நகைக்கு பணத்தை வாங்கிட்டு போகிறீங்க.
பணம் கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு போகிறது அவர் இல்லை. அடுத்த பெட்டில் இருந்துருக்கு.
ம்.
அம்மா நேற்றுக்கு இங்கே இருந்த அந்த பிள்ளை அவர் நேற்றுக்கு நைட்டு 8:30 மணிக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு இறந்து போச்சு, ஆயிடுச்சு 8 மணிக்கு ஆயிடுச்சு.
இறந்துருச்சு. இறந்துருச்சு. ம். ம்.
அது அந்த புள்ள பின்ன உனக்கு மருந்தும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, அது தோணும்பொழுது எங்கே எங்கேயோ போகிறது. அப்போ பக்கத்தில் இருக்க அந்த ஆள் சொல்கிறது, படுத்திருக்க ஆள், ஏய் நீ பேசாத அடி, அதனுடைய கஷ்டம் அதுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
இல்லை சார், அது ரொம்ப இதாக இருந்தது, அதனால் எங்கே போயிருச்சு அவரு அது தெரியாது, இங்கேருந்து போயிருச்சு. போய் மோர்ச்சரி சைடில் எல்லாம் போய் பார்த்தா எதையும் இல்லை. அது ஒரு ரொம்ப இதான வச்சது
மனசை பாதிச்சுது. மிகப்பெரிய பாதிப்பு அது இல்லை?
அது. ஏன்னா எனக்கு அங்கே அந்த இடத்துல நிறைய வேற மாதிரி அனுபவங்கள் இருக்குது. அதனால ஒரிஜினல் வரும்போதும் நான் அந்த எண்ணத்தில் அந்த கண்ணில் பார்த்தேனே, அது ரொம்ப தப்பாக போச்சு. இப்போ எனக்கு அது இதுதான்.
ம்.
அது நாம் தப்பு கணக்கு, எதையுமே தப்பு கணக்கு தான். நம்ம எப்போவுமே ரைட்டு ரைட்டுன்னு நம்புறது தப்பாக போகுது.
தப்பாக போகிறது உண்டு. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பெண்கள் வந்து மனசை தொட்டு மனசில் இன்னும் நிற்கிற பெண்கள் வேறு யாராவது இருக்காங்களா?
எப்படி காமத்துக்கா மோகத்துக்கா அனுபவத்துக்கா?
இந்த மாதிரி அனுபவத்துக்கு.
பொண்டாட்டி தான்.
உங்கள் சம்சாரத்தை பற்றி சொல்லுங்கள். எந்த மாதிரி பெண் ஈர்த்தாங்க அவங்க? உங்களுக்கு 2-3 சம்சாரம்னு வேறு சொல்கிறீங்க.
என்ன இந்த மாதிரி பொம்பளை விஷயத்திலே ஏற்றி விட்டது மாலதி சொல், பேர் வேறே தான், இப்போ உயிரோடு இருக்கு.
ம். ம். சரி, சரி.
மாலதிங்கிற ஒரு தான். 6 வருஷமாக நான் லவ் பண்ணிகிட்டே இருந்தேன்.
சரி.
அது இந்த கேஷ்யூ ஃபேக்ட்ரி தெரியுமில்ல, முந்திரி பருப்பு ஃபேக்ட்ரியில் வேலைக்கு போகிறது.
ம். முந்திரி இப்போ தொழிற்சாலை. ம்.
காலைல 8 மணிக்கு போகிறது, சாயந்தரம் 5 மணிக்கு வர்றது.
ம்.
அது போகிற டைமில் கம்பெனியில் விடாமல் நான் என் வீட்டில் கூப்பிட்டுருவான்.
ம்.
ஏன்னா எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சி மாதிரிலாம் அங்கே போகிறது.
ம். ம்.
அது கிளைய ஏற்ற சின்ன ஆள் ஸ்கூலில் போகிறது. அதனால வீட்டில் பகல் யாரும் இருக்காது, ரோட்டில் தான் வீடு, மெயின் ரோட் சைடு தான் வீடு.
ஆள் இருக்காது. ம். ம். ம்.
அப்போ இது கம்பெனி போகிற மாதிரி வந்து வீட்டில் ஏறிடுவோம். சாயந்தரம் ஆகும்போது திரும்பி போயிடுவோம்.
ம்.
சம்பளம் நானே கொடுக்குறது.
ம். ம். ஓ!
அப்படி ஒரு 4 வருஷம்
அவர் கூட அந்த அம்மா கூட மாலதி அந்த அம்மா.
இருந்தாங்க. வேறு எந்த இதுவும் இல்லை, சும்மா ட்ரீட் பண்ணி அப்படி உட்காந்து காரியங்களை வேறு எந்த விதமான அப்பா அம்மா விளையாட்டு ஒன்றும் கிடையாது.
ஆ. இல்ல. அவ்வளோதான். இதுவுமே இல்ல. கிடையாது.
சும்மா அப்படியே பேசிட்டு இருக்கா, அவ்வளோதான்.
சரி.
இந்த டைமில் இவங்க அம்மா வந்து, இவங்க அம்மாவை ரொம்ப தள்ளடி பயங்கர இதான.
ம். அ, அ.
அவருக்கு 2 புருஷன், ஒரு புருஷனை அங்கே விட்டுட்டு வேறொரு புருஷனை வாட்டி சிலோனிலிருந்து இங்கே வந்திருக்கார்.
சரி. சிலோன்ல இருந்து.
அவர் ரொம்ப பயங்கரமான கம்யூனிஸ்ட்.
ம், ம்.
அவங்க அது ரெண்டு அவருக்கு 2 அண்ணன் தம்பி வேறு இருக்கா, அவங்க ரெண்டு கம்யூனிஸ்ட்.
ம்.
இப்போ வரல கம்யூனிஸ்ட் தான்.
ஓஹோ!
அப்போ அந்த அம்மா வந்து பயங்கரமாக சத்தம் போட்டான்.
ம். என் பொண்ண இது பண்ணிடு.
என் பொண்ணை இங்கே வச்சுருக்கா, அது கூலியை கூலி ஆக்கும் அப்படின்னு சொன்னேன். உடனே சில பேர்லாம் அங்கே வந்துருக்கு, ஏன்னா திருடன் தானே, அம்மா விஷயம் இருக்கும், அப்படி அவருக்கு ஒரு சந்தோஷம். திருட மணியன் எப்போ ஆப்பிள் ஆயிடுச்சுன்னா அவருக்கு ரொம்ப கொண்டாட்டம் தான்.
ம், ம், ம்.
அப்போ நான் விட்டுருவாங்க, சிக்கிட்டான்னு.
சிக்கிட்டா. ஆ.
நான் வெளியில் வரும்போது வெளில இருக்கேன், இங்கே இருந்தால் தங்கிட்ட ஒன்றும் போடக்கூடாது, இது என்னோட வீடு, நான் தான் இங்கே இருக்கேன், நான் வந்து உங்கள் வீட்டில் வரல, உன் பொண்ணு எங்கள் வீட்டில் வந்துருச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும், கூட்டிகிட்டு வேணுன்னா போல தலை அப்படின்னா ஒரு மாதிரியாக பேசணும்.
ம். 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 ம், ம், ம்.
சரி, அவரு அது இது பார்க்க வந்து சொல்லலாம்னு நினச்சி வந்தவன் சரிதானே, அவரு பிள்ளை வீடு தானே, பிள்ளை வீட்டு அந்த பொண்ணு விரிச்சோம், அந்த பொண்ணு தான் குழப்பம், வா நமக்கு போயிடலாம் அப்படின்னு போகிறது.
அவரு வீடாச்சு. ம்.
அந்த மாதிரி ஒரு இதில் அவர் நினச்சா, எந்த காரணத்தை கொண்டு வந்த மாலதியை மணியனுக்கு மட்டும் கட்டி கொடுக்கறது கிடையாது, கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
ம். ம்.
ஏன்னா அவர் வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி, ஆனால் ஹிந்துஸ் தான்.
ம். ம், ம், ம்.
அப்படி அப்படி அவ அந்த ஏரியாவில் ஒரு பயங்கரமான ஒரு சட்டம் இருக்கா, வாலி சசின்னு சொல்லுவாங்க அங்கே.
ம். ம்.
வாலி சசி டிரைவர் தான், டாக்ஸி டிரைவர் தான்.
வாலி சேச்சி. ம். ம். ம்.
நாங்கள் கொஞ்சம் மோதி பார்த்தது. இந்த கள்ளுக்கடை இருக்காங்க, கள்ளுக்கடை அது ஒரு அந்த காலத்து கள்ளுக்கடை, 50-60 வருஷத்துக்கு முன்புள்ள, 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கள்ளுக்கடை.
ம். ம், ம். ம்.
அது ரொம்ப பயங்கர ஒரு எப்படி சொல்லுவாங்க அதுக்கு தமிழில், சாம்ஸ்காரிகமாக சேர்ற இடம், கூட்டு சேர்ற இடம்.
ஓ! எல்லாரும் கூட்டு சேர்ற இடம். ஆ.
பாட்டு, கவிதை, டான்ஸு, அந்த மாதிரி எல்லாம் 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 இருக்கும்.
எல்லாமே இருக்கு. எல்லா களியாட்டமும் இருக்கும்.
என்ன இந்த ராஷ்டிரியம் பேச மாட்டோம். பாக்கி மிச்சம் இப்போ நம்ம கையா ஆட்டு அதுக்கும் ரைட்டு, அங்கே அதுக்கும் ரைட்டு, அங்கே இடம் போட்டு கொடுத்துருவோம்.
ஓஹோ! ஆ குஸ்தி போடுறது. ஆ.
இவங்க ரெண்டாள் ஆறாக அடித்து ஜெயிச்சிருச்சுன்னா போக வேண்டியதா, இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ஆ. சரி.
ஜெயிக்க பாட்டு தோத்த பாட்டுக்கு கண்ணு வாங்கி கொடுத்து சந்தோஷமாக பெரிய அந்த மாதிரி இருக்கிற ஷாப்.
ஓஹோ! ஓஹோ!
அந்த ஷாப்பில் வந்து இவன் மோதிருச்சு என்கிட்ட டிரைவர்.
யாரு அந்த டாக்ஸி டிரைவர். ஆ.
நான் திருடன், நான் எப்பவும் ஜெயிலில் போயிட்டு வர்றேன்.
ம்.
ஷாப்புக்காரக்கே தெரியும். சில வேளையில் அது வேறு கதை. சில வேளையில் இந்த கல் எத்தனை வந்திருக்கா, 300 லிட்டரு.
ம்.
சரி, 300 லிட்டரு நான் எடுத்திருக்கு.
ம்.
ஆ.
கள்ளங்கே இருக்கட்டும், அந்த 300 லிட்டர் காசு கொடுக்குறது.
ஓ!
கல் அப்புறம் நான் முதலாளியாக்கும்.
சரி.
எனக்கு வர்றவங்களுக்கு எனக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லாம் நான் தான் கொடுப்பேன்.
உங்ககிட்ட தான் வாங்கணும். அ. அ, அ.
சில பேர்கிட்ட காசு வாங்காது, சில பேர்கிட்ட குடிச்சிட்டு போவான். காசு கொண்டு வர்றவங்க ஒரு கல் இல்லை பட அப்படின்னு சொல்கிறது.
<laughs> சரி.
அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அதே மாதிரி இருக்கும்போது தான் இந்த சசி வர்றது.
ம்.
எவ்வளோ உங்களுக்கு கல் இல்லை, நாங்கள் கேரளா ஸ்டைலில் அது வேற ஒரு ரீதியில் பேசுகிறது.
ம். சொல்லுங்க. ஆ.
எது எந்த இடம் ரூபி மூத்தது, அதுக்கு வேறொரு தனி பாஷை இருக்குது.
ம்.
இந்த மூத்ததை கீத்த தந்தங்க இல்லை, இப்போ வேற எங்கேயாவது போய் கல் குடி அப்படின்னா, கல் நான் இங்கே வந்துருச்சுன்னா கல் குடிச்சு தான் போவோம் அப்படின்னா, குடிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
அ, அ. ம்.
அங்கே நான் ஒரு சண்டை ஆயிடுச்சு.
சண்டை ஆயிருச்சு.
அந்த ஆள் ஃபெயில் ஆயிடுச்சு.
ம்.
ஷாப்பு கண்ட்ராக்ட் வந்துட்டு சொல்லிட்டு கல்லெல்லாம் அவன் எடுத்து மொத்தமாக வாங்கியிருக்கான், நீ அவர்கிட்ட வந்து சண்டைக்கு வந்து போகாத இப்போது அப்படின்னு சொல்லி அவன் இதாக போடான்.
ம். அப்படின்னு சொல்லுது.
அவனுக்கு என்ன இந்த மாலதியை
ம்.
கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த தள்ளை என்னை போட்டி போடுறதுக்கு அப்படின்னு
ஓ! சரி, சரி. ம்.
அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு.
நான் அதை பற்றி கவனிக்கலை.
ம்.
வயல் காலில் அவர் எல்லோரும் வீட்டில் போட்டு நான் எப்படி எப்படி இருக்கும். வீட்டில் ஒரு பயங்கர மாமரம் இருக்கும், மாங்காய் மரம்.
ம்.
அதுக்கு சுவட்டில் இந்த கயத்துல ஒரு கட்டில் இருக்குது, இது கட்டில்.
ம், ம், ம். கைத்து கட்டல்.
அதை கொண்டுட்டு சும்மா அப்படியே லாபிஷாக படுத்து டான்ஸை சுற்றி பாட்டு கேட்குறது.
படுத்துட்டு இருந்தேன்.
இப்போவும் அப்போவும் ஒரு வீக்னஸ் தான் அந்த பாட்டு கேட்குறது.
இருக்கு. உங்ககிட்ட இருக்கு. அ. டிரான்சிஸ்டர் வச்சு பாட்டு கேட்கறது.
அதுக்கு கேட்கும்போது இந்த சசி வர்றான், காரை கொண்டு வந்து சைடில் ஒதுக்கிட்டு, வளையோ அப்படின்னா, வளையா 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 ஒன்றும் சொல்லக்கூடாது, என்னை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வருவான், அழையா உனக்கு வயிறு நிறச்சி கல் வாங்கி கொடுக்குறது, நாங்கள் பேசணும் அந்த அவர்கிட்ட, அழைய வேறு பிரச்சனை பண்ணாதே அப்படின்னா, ஓகே ஓகே உன் இஷ்டம் நடக்கட்டும்.
ம். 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 சரி. ம். ம்.
பார்க்கும்போது இவ்வளோதான் ஏறி வர்றார்.
யார் மாலதி. ம்.
உன் கம்பெனியில் போய் சொல்லி கூப்பிட்டு வந்தார். அப்போ நான் கேள்விப்பட்டது சரியாயிருச்சு.
ஓ! ம்.
மாலைக்கு கல்யாணம் பண்ண பண்ணுறது அப்படி இப்படி ஆகும், இவன் வந்து சொன்னதும் அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு நினச்சிட்டு எதுவுமே பேசலை.
இவனுக்கு கட்டி குடுக்கறதுன்னு. ம்.
நான் ஏன் ரூமை திறந்து கொடுத்துட்டேன். டிரான்சிஸ்டர் ஆன் பண்ணும்போது அங்கே ஒரு திரிவேணின்னு ஒரு ஃபிலிம் இருக்குது.
ஆன். ம்.
அதில் ஒரு பாட்டு இருக்குது, அரையில் ஒற்ற முண்டுடுத்த பெண்ணே அணிவயிர கம்மலிட்ட பெண்ணே ஆடி வா துள்ளி ஓடி வா ஆடி வா சப்பிலரி பெண்ணேன்னு ஆ பாட்டு அது அது இன்னும் அதே மாதிரி மனசில் இருக்குது.
ம். ம். அந்த பாட்டு. ம்.
இவன் அங்கே ஏதோ சத்தம் கேட்டது எனக்கு அது
தெரியல.
என்னன்னு புரியல.
அந்த பிடிவலி நடக்கிற மாதிரி ஒரு இது.
ம்.
அப்போ நான் அவன் காரை எடுத்து, நான் எடுத்து அடுத்த கடையில் போய் ஒரு சிகரெட்டாக வாங்கி வாங்கி இருந்து வலிச்சு.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு 1 hour ஆகுது, 1 hour ஆகுது.
1 hour ஆயிடுச்சு.
திருப்பி காரை கொண்டு போகும்போது சத்தம் இல்லை. கதவு திறந்து வெளியில் வந்து நாங்கள் கதவு திறந்து உள்ள கேறோம், அவன் கதவு திறந்து அவளு சம்மதிச்சில்ல அழியா, சம்மதிக்கல. அப்படியே ഞാൻ പറഞ്ഞു പോ പോടാ.
ஓ! சம்மதிச்சில்லன்ட்டா. ம்.
അപ്പോൾ അളിയാ എനിക്ക് അറിഞ്ഞ് എനിക്ക് தெரியாது നീ നിൻ്റെ പെണ്ണാന്ന്. അവളുടെ അമ്മ വന്ന് എനിക്ക് കല്യാണം കഴിച്ചു തരാമെന്ന് പറഞ്ഞതിൻ്റെ പേരിൽ അളിയാ ഞാൻ കമ്പനിയിൽ നിന്ന് വിളിപ്പിച്ചത്. നമ്മളിത് കഥ കഥ சொல்லாது പോടാ പോ.
ஒண்ணு தொலைச்சிருச்சு.
അവളിറങ്ങി വന്നിട്ട് ഞാൻ അണ്ണനാണെന്ന് വിചാരിച്ചിട്ടാണ് ഈ വീട്ടിൽ വന്ന് കയറിയത്.
ம்.
അണ്ണൻ എൻ്റെ അടുത്ത് ഇങ്ങനെ ചെയ്യണ്ടായിരുന്നു.
போ அப்படின்னு அவரே துரத்தியாச்சு.
ആ മാലതി தான் എന്നെ പെണ്ണെ ടപക്ക് എൻ്റെ അക്ക തങ്കച്ചി അമ്മ இந்த இதில் இருந்து கேட்டகரியிலிருந்து மாற்றி மிச்சம் எல்லாம். அது வரைக்கும் நான் இந்த 4 வருஷமாக இந்த பிள்ளை என்கிட்ட வந்துருக்கேன், எனக்கு எண்ணமே இல்லை.
பெண்ணு. அதான் இல்ல. ஆ.
அப்புறம் நான் அம்மா இருந்துச்சுன்னா அம்மாவுக்கும் வேலை, பிள்ளைக்கும் வேலை,
ம்.
வேறு எதாலும் சரி எனக்கு பிடிச்சிருச்சு, அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, ரைட். ஆனால் தொந்தரவு பண்ணுறது
ம். ம். அவங்களா விருப்பப்பட்டு வர்றது.
அது. அப்புறம் நான் கேட்போம் சிலது இன்னும் இந்த அப்பா அம்மா விளையாடலாம்ல, உனக்கு என்ன நஷ்டமாக போகுது, கஷ்டப்பட வேண்டிய நான் தானே அப்படின்னு கேட்போம்.
<laughs> ம்.
ரைட் ஓகே, சில பேருக்கு ஓகே, அங்கே மச்சான் இருக்கா, அவங்க மாமா இருக்கா, அதெல்லாம் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். கல் வாங்கி கொடுக்குறது அப்படியாக இப்படியாக அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. இதில் கஷ்டமாக மணி என்ன கிட்ட சொல்லிருச்சுன்னா எனக்கு ஒரு சாரியாவது கிடைக்குமே, அல்ல ஏதோ 10 ரூபா கிடைக்குமே, അങ്ങനെ அந்த மாதிரி நிலையில் வர்றவங்களை நான் டச் பண்ணுறதும் இல்லை. இதில் எது வேணும் என்ன வேணும் கொடுத்துறது.
குடுத்துறது.
அடுத்த நாளும் இன்னும் அடுத்த நாள் அதுக்கும் அடுத்த நாள் எது வேணாலும் என்கிட்டயே கேளு, வேற எங்கேயும் போகாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நோக்கிறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறது.
ம். குடுக்குறேன். இப்போ அதில எப்படி உங்க ஒய்ஃப் முதல்ல கல்யாணம் ஆனது எப்படி?
நான் இந்த மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி சும்மா விளையாடிக்கிட்டே நடக்கிற டைம்.
ம். ம். ம்.
எனக்கு அன்னைக்கு கொல்லம் முனிசிபல் இல்லை அண்டரில் ஒரு வேலை இருந்தது, பில் கலெக்டராக.
ம். ம்.
பில் கலெக்டர் அந்த வேலை இல்லை, ஒரு போலீஸ் ஆஃபீஸரு எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து, திருட போகக்கூடாது.
ம்.